நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலேருந்து இந்த கோயிலுக்குள்ளே விரைக்கியே பாருங்க, ஒரு சின்ன ஒரு தீவு தான். இந்த தீவு வந்து கூழ் ஒன்று காய்ச்சி குடிக்க போகிறோம். அடுப்பை மட்டும் நான் வச்சிருக்கிறேன், மற்றபடி மற்ற வேலையை நீங்கள் செய்யுங்க. கூழுக்காக நண்டை வந்து உடைக்க போகிறோம். மரவள்ளி கிழங்கெல்லாம் உடாவடுது. நாங்கள் கனவை வந்து நாங்கள் நோண்ட போகிறோம். நாம் இதை எங்களோட ஸ்டைலில் செய்கிறோம். ஒடியல் மா இப்போ கரைப்பாட்டு கொண்டு இருக்குது. கூழு ஆவி பறக்குது பார்த்தீங்களா? கூழ் எப்படி இருக்குது கூழ்? வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் kurusathivu அந்தோனியார் ஆலயத்துக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே வந்து போயிட்டு அந்த கோயிலை கும்பிட்டுட்டு அதோட வந்து இன்றைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூழ் ஒன்று செய்து குடிக்க போகிறோம். அந்த காணொலியை தான் இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்கோ. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாக்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும் குருசதீவுன்னு சொல்லி. அந்த தீவுக்கு தான் போகிறோம். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு கொஞ்ச ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரத்துக்குள்ளே போகக்கூடிய அளவிலான இடம் தான் அந்த குருசதீவு. அதில் வந்து அந்த தீவை பொறுத்தவரையில் வந்து மக்கள் பெருசாக வாழ்றையில் ஒரு அந்தோனியார் மட்டும்தான் அந்த இடத்துல கோயிலாக இருக்குது. அந்த இடத்துல தான் போய் கொண்டிருக்கோம். அங்கே போயிட்டு யாழ்ப்பாணத்து பாரம்பரிய முறையிலான கூழ் ஒன்று செய்தும் குடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு மைக்கை கொண்டு வர மறந்துட்டோம். அதால் வந்து சவுண்டுகள் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்குதோ தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையில் வந்து இயற்கையுடைய அழகை வந்து ரசிக்கிறது வந்து உண்மையில் ஒரு வரப்பிரசாதம் தான். இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து பொதுவாக எல்லா இயற்கையும் ரசிக்கக்கூடிய வகையில் வந்து எல்லா இடங்களும் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் என்ன, புலம்பெயர் உறவுகள் வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்கள் வந்து இப்படியான இடங்களை வந்து ரசிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்படியான காணொலியை பார்த்து நீங்களும் ரசித்து கொள்ளலாம். நீங்கள் வந்து இலங்கைக்கு நீங்கள் வரும்போது இப்படியான இடங்களுக்கு போய் பாருங்க, மனதுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும்.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இப்போ கோடை காலம் என்றபடியாக வந்து கொஞ்சம் தண்ணியும் வந்து வத்தி இருக்குது. அப்ப அதால எங்களுக்கு கொஞ்சம் பயணிலாம் போகக்கூடிய மாதிரியும் இருக்குது.
போட் வந்து வேகமாக தான் போய் கொண்டிருக்குது. இந்தியாவில் கொஞ்சம் ஆழமாக இருக்குமென்னு சொல்லி இந்த போட் ஒரு அண்ணா வந்து சொன்னவர். இப்படியான கடல் பயணங்கள் நம்ம மேற்கொள்ள வந்து சேஃப்டியாக தான் போக வேணும். ஏன்னு சொன்னால் நீந்த தெரியுமோ தெரியலையோ நாங்கள் வந்து எங்களை பாதுகாத்து கொண்டு போகிறது நல்ல. உண்மையில தச்சவன் வந்து எல்லாம் சொல்லிக்கொண்டு இல்லை தானே. தச்சவன் ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னால் நீந்த தெரியாதாக்கள் வந்து அப்படியே போக வேண்டிய உண்மையில. மற்றபடி எல்லாரும் வந்து நீந்த தெரிஞ்சாக்கள் வந்து ஓரளவுக்கு கரை சேரலாம். ஆனால் வந்து இப்படித்தான் நீந்த தெரிஞ்சாலும் வந்து இந்த ஆழ் கடலில் வந்து நீந்தினா நீந்தே இல்லை, அது எல்லாராலையும் ஓரளவு தான் நீந்தே இல்லை. ஸோ அதால் வந்து சேஃப்டி ஜாக்கெட்டுகள் அப்படியானது போட்டுக்கொண்டு போகிறது நல்ல.
குருசதீவு அந்தோனியாருக்கு வந்துட்டோம். இப்போ போட் வந்து நிப்பாட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னு சொன்னால் கரைக்கு வந்து வேகமாக ஓடையில், அதால் வந்து சுலவாக வந்து வலிச்சு கொண்டு வரீங்க பாருங்க. இதான் அந்த கோயில், குருசதீவு அந்தோனியார் கோயில் பாருங்க. இப்போ நாங்கள் கொண்டு வந்த சாமான்கள் எடுப்போம்.
இந்த பாக்ஸும் கொண்டு வந்து பாட்டு பண்ண போடுங்க.
இதில் வந்து கோயிலுக்குள்ளே விரைக்கியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பெருநாள் வந்து இப்போ இந்த மாதம் நடுப்பகுதியில் வெறும் நினைக்கிறேன் திருவிழா. இயேசுநாதர் சிலையில் இருக்கிறார் பாருங்க. இந்த இடத்துல வந்து உண்மையில மக்கள் யாருமே இல்லாத இடம். இந்த இடம் ஒரு சின்ன ஒரு தீவு தான். இந்த தீவில் வந்து திருவிழா காலங்களில் மட்டும்தான் இந்த இடங்களுக்கு மக்கள் வாரது. இந்த மாதம் நடுப்பகுதியில் இது இந்த ஆலயத்தின் இந்த தேவாலயத்தின் பூசைகள் எல்லாம் இடம்பெறும் என்று சொல்லினோம். அது சம்பந்தமாகவும் சந்தர்ப்பம் கிடைச்சா காணொலி உங்களுக்கு தருவோம் பாருங்கோ. களைப்பாடுறதுக்கு ஏற்ற வகையில் வந்து பூவரச மரம் எல்லாம் இருக்குது பாருங்க.
இதுல தான் குறைவா இருக்கும். அது இப்படி இருக்கிறது காலக மாசம் அங்கே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த குருசதீவு அந்தோணியார் ஆலயத்தின் உள்பகுதி. ஒரு சின்ன ஒரு தேவாலயம் தான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அங்கே அதில் பார்க்குற இடம் தான் வந்து குருசதீவு அந்தோணியார் கோயில். அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து கூழ் ஒன்று காய்ச்சி குடிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பாருங்கள், பின்னுக்கு நிற்கிறேன் பாருங்க. எல்லோரும் வந்து கொஞ்சம் பேர் வந்து அங்கால நிற்கிறேன் பாருங்க. எல்லோரும் சேர்ந்தா இன்றைக்கு கூழ் குடிக்க போகிறோம். இதெல்லாம் நாங்கள் கூழ் காய்ச்ச போகிறோம் பாருங்க. இன்றைக்கு அடுப்பெல்லாம் வச்சாச்சு.
இருக்கு இருக்கு நண்டெல்லாம் உயிரோட சுட சுட வந்துருக்கோம்.
இப்போ பிடிச்ச நண்டுகள் இப்போ கடற்கரைக்கு பக்கத்தில் பிடிச்சதால வந்து
அங்கே அவன் போனை கொண்டு விட நாங்கள் ஆள் இருக்குது, திருக்கை இருக்குது, மீன் தலை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த வந்தவங்க வந்து எக்ஸிபிஷனை பார்த்து பொருளை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்களே, கை வைக்கிறாங்க.
கை வைக்க மாட்டேன் சொல்லுங்க, நான் கை வைக்க மாட்டேன்.
தனியாக
ஏன்டா நீங்கள்லாம் இதில் ஸ்பெஷலிஸ்ட். இப்போ இந்த கை வச்சு இதன் பிள்ளை வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எங்களை சாட்டி விட்டுறீங்களா? அதால் வந்து உங்களோட கையிலே விட்டுருக்கோம்.
அப்படின்றீங்க.
அடுப்பை மட்டும் நான் வச்சிருக்கிறேன், மற்றபடி மற்ற வேலையை நீங்கள் செய்யுங்க.
சரி, என்னால் முடிஞ்சதே தரேன்.
சரி, என்னென்ன என்னென்ன
ஆனால் எனக்கு கூழ் நல்லா இருக்கு கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
என்னென்ன வாங்கினான்ற திறந்து காட்டுறது.
இது வந்து முதலாவது நண்டு வாங்கினாங்க. எல்லாம் நண்டு வந்து உயிரோட நிற்குது.
ஆ
உயிரோட நிற்குது.
ஆ இப்போ பிடிக்காதாக்கும் என்ன கடலில்?
இந்த உயிரோட நிற்குது. நாங்கள் என்ன குருநாள் கடலில் வந்து வாங்கினாங்க. கொஞ்சம் சின்ன நண்டு தான், ஏன்னா கூழுக்கு சின்ன நண்டு தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ம்
பெருசும் போடலாம். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும் தானே இப்போ வேலைகள் பட்ஜெட்டுகள் அப்படி.
ம்
இவ்வளோ வந்து சொல்லணும். இவ்வளோ வந்து 350 ரூபாய்.
350 ரூபா.
இவ்வளோ
350.
ஆ ம்
350 ரூபா. கூரையில் வாங்கினோட 350 ரூபா. அதுக்கான இந்த இதுகளெல்லாம் கொஞ்சம் இது விலையை
மரவள்ளி கிழங்கெல்லாம் விடாவிடுது கூழுக்கு.
குடிக்கிறது ஒன்றும் இல்லையா? எங்கே இருக்கு?
கூடாது.
இப்போ நாங்கள் வந்து கூழுக்காக நண்டை வந்து உடைக்க போகிறோம். இதை வந்து உடைச்சும் போடலாம், உடைக்காமல் சின்ன நண்டுன்னு சொன்னால் உடைக்காமலும் போடலாம். இப்போ நாங்கள் வந்து சின்ன நண்டு சொன்னால்
இந்த இவர் தான் கட்டம் கொடுப்பேன்.
கடிக்குமா போல கிடக்கு பாருங்க. உயிர் நண்டுகள்லாம் கிடக்கடை கொஞ்சம் உயிர் போய்கொண்டிருக்குது. இப்போ அரை உயிர்லாம் நிற்கிறார். கிடக்கடை வந்து கடிக்க பார்க்குறார். இப்போ இவை எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி நாங்கள் கூழுக்க போட்டு சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
சாப்பிட
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கனவை வந்து நாங்கள் நோண்ட போகிறோம். இது நண்பன் என்ன கனவை இது? கூந்தல் கனவை. ஆ சின்ன கனவை.
போனாங்க.
எவ்வளோக்கு பண்ணீங்க இது கனவை?
இது வந்து 400 ரூபா
400 ரூபா.
என்ன அரை கிலோ.
அரை கிலோ.
அரை கிலோ வந்து 400 ரூபாய்க்கு வேண்டினாங்க.
சொன்னா இல்லை சைவ லென்ஸ்
கனவை இறாலுகள் எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போதைக்கு சரியான மாதிரிக்கு விலையாக இருக்குது. ஆனால் வந்து யாழ்ப்பாணத்து இறால் நண்டுகள் கணவாயல் வந்து ஒரு தனி டேஸ்ட் ஒன்று இருக்குது, சாப்பிட்டாக்களுக்கு தெரியும்.
இது V40 Pro.
இப்போ நாங்கள் வந்து கணவாயை நோண்ட போகிறோம்.
விவோ
கணவாய் நோண்டைக்கு வந்து கவனமாக நோண்டணும், மையல் உடையாமல் நாங்கள் நோண்ட வேணும்.
V40 Pro இந்த வரையில
நல்லா போன.
கூழுக்கு கணவாய் இறால் நண்டுகள் எல்லாம் போட்டு செய்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து நண்டு இறால் கணவாய் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ கடல் தண்ணியில் வந்து ஒருக்கா கழுவுவோம்னு தான் வாரம். நீங்கள் உடனே யோசிக்கலாம், என்னடா கடல் தண்ணியில் கழுவுறீங்க, உப்பாக இருக்கும் எல்லாம் உண்டு. நாங்கள் தண்ணி கொஞ்சம் குறைவாக கொண்டு வந்தபடியாக வந்து இதுக்கு வந்து கிணறுகளோ அல்லது வந்து தண்ணி எடுக்கக்கூடிய வசதிகள் ஒன்றும் இல்லாதால் வந்து கடலில் முதல் கழுவிப்பட்டு ரெண்டாவது தண்ணியில் நல்ல தண்ணியில் கழுவ போகிறோம். இப்போ வந்து கூழுக்கு தேவையான நண்டு இறால் கணவாய் திருக்கை எல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டோம். அதை இப்போ தண்ணியில் கழுவ போகிறோம். கடல் தண்ணியெல்லாம் கழுவ போகிறோம்.
சரியான வெயில்.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நண்டு இறால்லாம் கழுவி போட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இனி போய் அடுத்தடுத்த கட்டங்களில் என்னென்ன வேலை செய்கிறோம்ன்றதை பாருங்கோ. கொஞ்சம் சிரமத்துக்கு மத்தியில இந்த காணொளி வந்து பதிவு செய்கிறோம். எங்களுக்கு கூழ் குடிக்கணுமென்ற ஆசை ஒரு பக்கம் இருக்க, நீங்களும் எங்களோட முறையில் இருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து கூழுக்கு முதல் கட்டமாக வந்து நாங்கள் அடுப்பில் வந்து பானைக்கு மேலே தண்ணியையும் விட்டு பைத்தங்காயும் போட்டு மரவள்ளிக்கிழங்கையும் போட்டிருக்கோமே. என்ன வச்சான்
வேலை போடணும். அப்போ மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் அவியும்.
இவரான் செப் விலைக்கு போட்டால் என்னையும்
வேலை போட தான் மரவள்ளி கிழங்கு அவியும். சில கிழங்குகள் வந்து அவியாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் வேலைக்கே போட்டால் ஒரு கொஞ்சம் மணி நேரம் அவியும்.
ஆ ஆ
ஆனால் அந்த கிழங்கு என்ன மாதிரி தெரியல, எங்களுக்கு அனுபவம் இல்லை. ஒரு மரக்கறிக்கு சந்தையில் வேலை செய்கிற தம்பி தான் பார்த்து எடுத்து உப்பு வந்து எனக்கு தான் போடுவோம்.
உப்பெல்லாம் போட்டிருக்கோம். சரி சரி. இப்போ இதெல்லாம் இந்த பைத்தங்காயும் மரவள்ளி கிழங்கும் தண்ணியும் விட்டு இப்போ அவிய விட்டுருக்கு. இனி வந்து இந்த மீன்கள் நண்டுகள் இறால்களை போட போகிறோம்.
இப்போ இது எங்க என்ன முறை?
ஆ
இப்போ இது கூழ் ஆச்சுன்னா என்ன மாதிரியான முறை இருக்குன்னு தெரியாது எங்களுக்கு தெரிஞ்ச முறை தான்
ஒவ்வொரு ஸ்டைல்கள் இருக்குது. இதான் நண்டுகள் இறால்கள் எல்லாம் இப்போ போடப்படுது பாருங்கோ. ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்யலாம், ஒவ்வொரு முறையில் செய்யலாம். இது எங்களோட ஸ்டைலில் செய்கிறோம். இந்த முறையில இருக்கா நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி தான் நாங்கள் வளமையாக செய்கிறோம் நாங்கள்.
இதுல
இப்போ வந்து நண்டு இறால் கணவாய் எல்லாம் கடல் உணவுகள் எல்லாம் வந்து போட்டு அவிய விட்டுருக்குறோம். இப்போ நான் கொஞ்சம் மூடி விட்டுட்டு அடுத்த ஆட்டம் என்ன செய்கிறோன்றதை பார்த்து தெரிஞ்சவங்க.
இது படிக்காங்களா?
இந்த கூழுக்கு தேவையான உப்பு வந்து போட்டு கொண்டிருக்கிறோம். முடியும் மட்டும் பாருங்க என்ன மாதிரி கூழ் செய்கிறோம்னு சொல்லி.
ஒடியல் கூழ்.
இதுக்கு அங்க
இது வந்து இது
கூழுக்கு வந்து ஒவ்வொரு ஆட்கள் வந்து ஒவ்வொரு விதமாக செய்வினோம். நாங்கள் வந்து நல்ல உரைப்பாக இருக்கணுன்றதுக்காண்டி மிளகாய் வந்து அரைச்சி எடுத்து போடுறோம் பாருங்கோ.
புளி விடு, புளி கொண்டு
கிடக்கு போடுவோம்.
பார்த்து போடும்.
காணுமோ சொட்டு போடும். சொட்டு போட்டோம்டா இப்படியான கூழுகள் வந்து நாங்கள் தடிமன் காய்ச்சலான ஆட்கள் வந்து இப்படி செய்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் காய்ச்சல் வந்து வந்த திசை தெரியாமல் ஓடி போகும். ஸோ அப்படியான ஆட்கள் வந்து இப்படியான இதுகளை செய்து சாப்பிடுங்கோ. நண்டுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியா வெந்து போயிருக்கு. இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது.
மீனெல்லாம் கரைஞ்சிட.
வீட்டில் செய்து சாப்பிட்றத விட இப்படியான பொது வழிகளில் ஒரு நல்ல இயற்கையோட சார்ந்த இடங்கள்ல இப்படி செய்து சாப்பிட ஒரு தனி ஒரு சுகம் ஒன்று கிடைக்கும்.
நண்பர் எல்லாரும் சேர்ந்து தான் செய்கிறோம் பாருங்கோ. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலின் பெருநாள் வந்து இந்த மாதம் இடம்பெற இருக்கின்றது நடுப்பகுதியில். அதுக்கான வேலைகளும் வந்து இந்த கோயிலை சார்ந்த ஆட்கள் வந்து செய்து கொண்டிருக்கின்ற சிரமதானங்கள். ஒடியல் மா இப்போ கரப்பாட்டு கொண்டிருக்குது. கூழுக்கு மெயின் சாமானே வந்து ஒடியல் மா தான் பாருங்கோ.
இனிப்பு இனிப்பு போட்டு பக்கத்தான் எனக்கு.
மூடி விடுங்க.
ஒடியல் மா வந்து கூழுக்க போட்டு நிற்கிறோம். ஒடியல் கூழுன்னு சொன்னாலே இந்த ஒடியல் மா தான் முக்கியம். இது வந்து பனங்கிழங்களை காய வச்சு செஞ்செடுக்கிற மா. இந்த மா தான் கூழுக்கு வந்து இந்த நல்ல ஒரு சுவையாக கொடுக்குறேன்னு சொன்னால் இந்த ஒடியல் தான். இப்போ நாங்கள் வந்து அதை கரைச்சி கொஞ்சம் ஊற வச்சு அதில் வந்து ஒரு கயத்தன்மை ஒன்று வரும். அந்த கயத்தன்மையை வந்து ஊற்றிட்டு இப்போ வந்து நாங்கள் இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த ஒடியல் மாவை வந்து போடுறோம்.
எல்லாம் அந்த மாதிரி வந்துட்டு நண்டு இறால் எல்லாம் மிதக்குது. நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லியா. கணவருக்கு வாய் ஊறும் பார்க்குறாக்களுக்கு ஒன்றும் செய்யலை, உங்களுக்கு அனுப்பியும் முடியலாது. இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க ஒருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதோட ஒடியல் மா போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் இது தணலையும் கொஞ்சம் குறைச்சி விடணும்.
ஒரு மாதிரி ஃபைனலாக வந்து கூழெல்லாம் ரெடி ஆகிட்டுது. எல்லாம் போட வேண்டியதெல்லாம் போட்டு கடைசியாக எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. இப்போ நீ குடிக்கிறதான் வேலை. இப்போ இறக்க போகிறோம் பாருங்க எப்படி இருக்குண்டு. நாங்கள் இதுக்காக பண்ணி குடிக்க போகிறோம் பாப்பா.
ஒன்றும் பெறாது. இது என்ன எப்படி போடலாம்?
ஆவி பறக்குது பார்த்தீங்களா? கூழ் குடிச்சு போட்டு தான் சொல்லுவேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி.
எங்க இந்த மற்றது
தண்ணி விட ஐயா.
வேற இல்லையே,
ஐயா விடுங்க முதல்ல தான் குடிச்சு பார்ப்போம். ஆ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
வேற எனக்கு ஒன்றும் தெரியும்.
இப்படி கூழல் வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு கண்டாலும் செய்து குடிக்கணும். அப்போ தான் உடம்புக்கு நல்ல. உண்மையாக சுடுதான்
அடுத்ததாக நாங்கள் குடிக்கிறதை உங்களுக்கு காட்டுவோம்.
நல்ல உரைப்பாக இருக்குது. மற்றது புளிப்பு, என்னது புளிப்பு இனிப்புன்னு சொல்ல வந்துட்டு புளிப்பு மற்றது காரம் எல்லாம் கணக்காக இருக்குது. இப்போ காரம் கூட தேவையானாக்கள் வந்து காரத்தை கூட போட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஏன் மிளகு இல்லை? மிளகு என்னதுக்கு போடுறது?
நண்பர்களை தாண்டி இன்றைக்கு இந்த சர்ச்சில் வந்து சிரமதான பணி செய்கிற ஆட்களும் வந்து கூழுகளை குடிக்க ஆசைப்படினோம். இந்தியாவில் ஒருத்தர் நிற்கிறார். இவருக்கு கொஞ்சம் வயிறு அப்செட் ஆகிருக்கு போலக்கு. ஏற்கனவே 2 தரம் குடிச்சிருக்கிறார், கொஞ்சம் சோர்ந்து போய் நிற்கிறார். என்ன மாதிரி இந்த நண்பன் கூழ்?
நல்லா இந்த
டேஸ்ட் எப்படி?
கொஞ்சம் உரைப்பு தானே.
என்ன அழுகுறீங்க?
சரி, தடிமலாக்கி விடுது.
என்ன குடிச்சாரியோட நண்பன் என்ன மாதிரி?
நான் கூழ் குடிக்கிறவன் தாண்டி எந்த இடத்துல இருந்து குடிக்கிறவன்றா முக்கியம்.
ஆ ம்
உண்மையான நல்ல பெஸ்ட்டான இடம் நான் சொல்லலாம். கூழ் ஒரு பக்கம் டேஸ்ட்டாக இருக்குது, இந்த காட்சிகள் ஒரு பக்கம் அழகாக இருக்குது. கூழை குடிக்கிறதா இந்த அழகான காட்சிகளை பார்க்குறான்னு தெரியாம இருக்குது.
உண்மையும் அப்படித்தானே என்ன?
சண்டையும் பார்த்தோம், இங்கே பார்த்தா பாருங்க கடலைக்கால அப்படி யாழ்ப்பாணம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே தெரியுது.
சுத்த வர தண்ணி தான் கடல்ல என்ன?
கடல்ல இந்த அனுபவம் உண்மையிலே பெஸ்ட்டாக சூப்பராக இருக்குது.
ம் ம் என்ன இப்போ கூழில் தண்ணியை காணையில் இதுவால் மட்டும்தான் கிடக்கு. குடிச்சா?
தண்ணி நான் வந்து கூட தண்ணி குடிக்கிறது கூட நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குன்றபடியே தண்ணி வந்து தான் குடிக்கிறேன்.
ஆ ஆ
இன்னும் ஒரு 2-3 ரவுண்ட் போவேன், ஸ்லோவாக தான் போகிறேன், போய் கொண்டு இருக்கேன்.
ஆ ம் சரி சரி.
ஆனால் போவேன், கட்டாயம் போவேன், எல்லாரும் ஓவர்டேக் பண்ணி போவேன்.
நண்பன் என்ன அழுகுறீங்க? ஆ எப்படி டேஸ்ட்டு?
என்ன சொல்றதுக்கு வார்த்தை இல்லை.
ஆ சரி சரி ஓகே.
நல்லா இருக்கு கூழ். கூழ்லாம் கொஞ்சம் கூடி போச்சு உரைப்பு.
ஆ நண்பன் என்ன மாதிரி இருக்கு கூழ்?
ஐயோ சூப்பர்.
எப்படி எப்படி குடிச்சிருக்கிறீங்களா முதல்?
ஓ இதை
ஆ
இதை விட நல்லா குடிச்சுக்கலாம்.
குடிச்சிருக்கோம், அதுவும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
சூப்பராக இருக்கு என்ன?
சூப்பர் தரம்.
தடிமன் காய்ச்சலுக்கு சூப்பரு.
இதுக்கு வெட்டி போட்ட கனவாவையும் ராலையும் தான் காணல. முதலாக குடிச்சாக்கள் மாட்டிட்டு.
இல்லை இல்லை மாட்டை இல்லைப்பா, கரைஞ்சி போச்சு.
ஆ.
நாளும்
இறாலும் கொஞ்சம் தான். நண்பன் என்ன மாதிரி நீங்கள் சொல்லணும்? ஆ
சொல்ல வார்த்தையில சட்டை ஓடி இருக்கு.
சட்டப்பாடி இருக்கு என்ன? கணக்காவும் கதைக்கல இந்த கூழ் குடிக்க.
அப்படி வேறு லெவலில் இருக்கானா.
ஓகே. எப்படி இருக்கு கூழ்? ஆ அல்ல வெயிலுக்கு நல்லா இருக்கா?
அந்த மாதிரி.
சரி, கொஞ்சம் மீன் பத்தாது.
மீன் போட்டதாக இருந்தால் கொஞ்சம் கரைஞ்சி போச்சு.
கரைஞ்சு போச்சு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலின் பெருநாள் வந்து இந்த மாதம் எத்தனாம் தேதி என்ன வருது? 29ஆம் தேதி. அந்த பெருநாளுக்கு சிரமதான பணியில் ஈடுபடுறதுக்காண்டி இந்த அண்ணன்மார் வந்து நிற்கணும். இப்போ எங்களோட கூழையும் குடிச்சு பார்த்து இப்போ டேஸ்ட்டை சொல்லியிருக்கணும். இப்போ நாங்கள் வந்த நாங்கள் எல்லாம் முடிச்சு இப்போ வெளிக்கிறோம் திருப்பி வீட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கரைக்கு வந்துட்டோம். இந்தியன் பொழுது வந்து எப்படி போனதுன்றதை வந்து நீங்கள் காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொண்டிருப்பீங்கள். மற்றொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கலாம். நன்றி.